காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய செயலாளர் அருமை சகோதரர் செல்லக்குமார் அவர்களே, தமிழக சட்டமன்ற கட்சியினுடைய முன்னாள் தலைவர் சகோதரி திருமதி யசோதா அவர்களே, அன்பிற்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர்கள் திரு ஆருண் அவர்களே, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, அன்பிற்குரிய மகளிர் அணியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் அருமை சகோதரி நக்மா அவர்களே, தேசிய செய்தி தொடர்பாளர் சகோதரி குஷ்பு சுந்தர் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ப. சிதம்பரம் அவர்களும் இங்கே நேற்று தொலைபேசியிலே அவரிடத்திலேயும் பேசினேன். அவரும் இங்கே வருவதாக இருந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தாலே அவர் வரவில்லை. இருந்தாலும் அவரிடத்தை நிரப்ப இங்கே வந்திருக்கிற அன்பிற்குரிய நடைபெறுவது கண்டன ஆர்ப்பாட்டம். நேரம் நமக்கு தந்திருப்பது 12 மணி வரை. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாலே மகளிர் அணி சார்பிலே மாநிலம் தழுவிய கூட்டம் சத்தியமூர்த்தி பவனில் நடக்கிறது. தமிழகத்திலே திருத்தணியையும் கன்னியாகுமரியையும் இணைப்பதற்காக பாடுபட்ட அறப்போராட்டங்களில் ஈடுபட்ட தியாகிகளுடைய படங்களை வைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சி சத்தியமூர்த்தி பவனிலே இதுக்கு பின்னாலே இருக்கிறது. கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பொதுக்கூட்டம் போல நேரம் நேரம் கொடுத்து உரையாற்ற நான் விரும்பவில்லை, அதற்கான அவசியமும் இல்லை. முதலே ஒன்றை நான் மகிழ்ச்சியோடு சொல்ல வேண்டும். சில பேருக்கு சில நேரங்களிலே சந்தேகம் வருகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் ஒன்றாக இருக்கிறதா, ஒற்றுமையாக இருக்கிறதா என்றெல்லாம் சில வார பத்திரிகைகளிலே, சில தொலைக்காட்சிகளிலே யாருக்காவது எப்போதாவது இந்த வினோதமான சந்தேகம் வருமையானால்